ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். kitchen food தமிழை மொத மொத பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிடணும், ரொம்பவும் சிறப்பு. இல்லை அப்படின்னாலும் ஒரு ஏழு மணிக்குள்ளே ஏற்றிருங்க, ரொம்பவும் நல்லது. இன்றைக்கி வந்து தினையரிசி சாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து சாமரிசி, தினையரிசி, வரகரிசி எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் வைப்பேன். டெய்லியுமே வைக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் மாமா வந்து இவங்களை சாப்பிட்டா எனக்கு வந்து பசி தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் ரைஸ் சாப்பிட்டாதே சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நான் கம்பல் பண்ணுவேன். சிறுதானியத்தில் வந்து சாதம் எடுத்துக்கிட்டால் ரொம்பவும் நல்லது மாமா அப்படின்னு சொல்லுவேன். எனக்காக கொஞ்சம் சாப்பிடுவாங்க. மறுபடியும் ரைஸும் கொஞ்சம் அவங்களுக்காக வச்சிடணும். இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். தினையரிசி சாதம், பீட்ரூட் பொரியல், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். மிளகு தக்காளி கீரை நம்ம தோட்டத்திலே பறித்தது, ரசம், கொஞ்சம் சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக நெய் உருக்கியிருந்தேன். மாமாவுக்கு நெய் உருக்குனா அதில் வந்து சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அது மெனக்கிட்டு சாதம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் ரைஸும் தயிரும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட கிச்சனையுமே க்ளீன் பண்ணிட்டேன். எப்பயுமே சாப்பிட்டு முடித்ததும் அப்போயே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்க அழகாகவும் தெரியும். நம்ம அடுத்து சமைக்க வரையில் கிச்சன் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா சமைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். என்னோடய கிச்சன் இப்படிதே இருக்கும். ரொம்ப செல்ஃபெல்லாம் கிடையாது. மேலே அடுக்கியிருக்கெல்லாம் பிளாஸ்டிக் டப்பா அடுக்கியிருப்பேன். கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கண்ணாடி பாட்டில் தான் வச்சுருப்பேன். என்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னு கிளியராக தெரியும். இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். நானூற்றம்பது ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் சில டைம் ஊருக்கு அடிக்கடி போயிடுவேன். போனால் ஒரு வாரம் அந்த மாதிரி தங்கிடுவேன். மாமா சமைக்கையில் எது எதில் இருக்குதுன்னு தெரியாது. அதனால் இதுன்னா அப்படியே தெரியும் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய கிச்சனில் அதிகமாக ஆணியெல்லாம் அடிச்சிருக்க மாட்டேன். இது வந்து விறகடுப்பு. அதனால் நான் விறகடுப்பு யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றதுக்காக அதில் வந்து டைல்ஸ் கல் போட்டு மூடி வச்சுருக்கேன். அதில் வந்து ரொம்ப வேறு எது வச்சாலும் விழுந்துரும்ல, டைல்ஸ் கல் போட்டிருக்கேன். சின்ன சின்ன கல் வச்சுருக்கனால அதிகமாக வச்சுருக்க மாட்டேன். குட்டி அம்மி இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இது வந்து பாத்திரத்தில் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருப்பேன். ஒரு பாத்திரத்தில் எப்பயுமே தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுருக்கணும் கிச்சனில். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறித்த புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கேன். மிச்சர் கருவேப்பிலை, கொஞ்சம் பூக்கள், அப்புறம் மிளகாய்.
ரோஜாப்பூ, வெற்றிலை. வெற்றிலை கொடி வந்து போன ட்ரிப் ஊருக்கு போயிருக்கையில் இறந்து போச்சு. இப்போ வந்து புதுசாக ஒரு நட்டு வச்சுருக்கேன். இது வந்து மாமா வேலைக்கு போன இடத்துல கொய்யாக்காய் கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டு, நல்லா சிகப்பு கொய்யாக்காய், பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுதான் நம்மளோட குட்டி தோட்டம். நிறைய வைக்கணும்னு ஆசை, ஆனால் மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நேரமுமே தண்ணி விட்டாதே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முடக்கத்தான் கீரை, இதில் வந்து சட்னி வைக்கலாம். அப்புறம் தோசையும் ஊற்றிக்கலாம். நான் அடிக்கடி தோசை ஊற்றிருக்கேன். நிறைய மல்லிகைப்பூ செடி எப்பயும் நான் சொல்கிற மாதிரி பதியம் போட்டிருப்பேன். பதியம் போட்டதெல்லாம் இப்போ லைட்டாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பாவக்கொடி, பாவக்கொடி வந்து முன்னாடி இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி இருக்கலாமான்னு எனக்கு தெரியலை. அந்த ரோஜாப்பூ செடியில் வந்து ஏற்றி விட்ருக்கேன். அவங்க அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் படர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பிரண்டை, பிரண்டை சொல்லவே வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை துவையல் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். கருந்துளசி வீட்டுக்கு முன்னாடியே இருக்காங்க. அதே மாதிரி மருதாணி செடியும் வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. இவங்க தான் மிச்சர் கருவேப்பிலை, புதினா ரெண்டுமே சூப்பராக தழைஞ்சிருக்காங்க. அப்புறம் இவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம ஆன்லைனில் இது பூராமே ஆன்லைனில் ஆர்டர் போட்டது. ஏலக்காய் செடி நல்லாவே தளவு பிடிச்சிருச்சு. பிரியாணி இலையும் நல்லா தளவு பிடிச்சிருச்சு. சங்கம்பூ கொடியும் அப்படியே மண் மல்லிகைப்பூ செடியோடு சுற்றி கிடக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். அப்புறம் இது காந்தாரி மிளகு நிறைய ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். நல்ல காரசாரமாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே வருஷ வருஷம் காந்தாரி மிளகுல மோர் மிளகா போட்டு வச்சுருப்பேன். ஆனால் இந்த ரெண்டு வருஷமாக என்னால் போட முடியலை. எப்பயுமே ஒரு அம்மா கொடுத்துடுவாங்க இவங்க வேலைக்கு போகிற இடத்துல. இப்போ ரெண்டு டைமாக வந்து அவங்க வந்து காடு வந்து அழிச்சிட்டாங்களாமா, அதனால் செடி இல்லைன்னாங்க. சரி நம்ம வீட்டிலேயே செடி வச்சிடலாம் அப்படின்ட்டு மூணு செடி வச்சுருக்கேன்.